கூகுள் மேப்பை நம்பி விபத்தில் சிக்கிய கார். உத்தரப்பிரதேசம் மகராஜ்கஞ்ச் பகுதியில் கூகுள் மேப் காட்டிய வழியை பின்தொடர்ந்து சென்ற கார் ஒன்று கட்டி முடிக்கப்படாத மேம்பாலத்தில் இருந்து கீழே கவிழ்ந்து செங்குத்தாக நின்றதால் பரபரப்பு. நல்வாய்ப்பாக ஓட்டுநருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை.
உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
ஆ. எங்க கிளம்புறாங்க?
அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
ஆ. யோ, அது மஞ்ச கொடியா? மஞ்ச லாரி.
லாரியா?
ஐயோ, வண்டியா முடியா? ஆமா, ஆமா, ஐயோ, ஆ, வரும் வராதுன்னு கலந்து சொன்னானே, அதுக்கு தானே அர்த்தம். என்னை பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்கேன் நானே. அப்பயே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா? கண்ணு இல்லாத கவோரி பயல முழு கர கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தி வச்சிருக்கானே பாவி.